மிதுன ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. குரு பகவான் அதிச்சாரமாக இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் குரு அதிச்சாரமாக இருக்கும் பொழுது எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்து சேரும், தைரியம் வந்து சேரும். நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தம்பி பரவாயில்ல, நஷ்டம் ஆயினா போகுது, அதெல்லாம் மறந்துடுங்க, இப்போ புது முயற்சி பண்ணி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தைரியம் வந்து சேரும். சுக்கிர பகவான் நாலாம் பாவத்தில் நீச்சமாக இருக்கார். ஐந்தாம் பாவத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கு. ஆனால் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் விரயஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதுக்கோ அல்லது கூட்டு சேர்றதுக்கோ அந்த நிகழ்ச்சியினால் உங்கள் உறவுகள் மீண்டும் ஒன்றாக சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். பணம் சம்பாதிப்பீங்க, பேர் புகழ் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல காலம். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு வர காலம் என்று சொல்வேன். சனியை பார்த்து ரொம்ப பயப்படாதீர்கள். எல்லோரும் சொல்லுவாங்க பத்தல சனி இருக்கு, பரவாயில்ல, கடுமையாக ஒழிக்க வேண்டும். குரு பகவான் நல்லா இருக்கார், அதனால் பதவி உயர்வு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டில் இருக்கிற எல்லா தாய்களுக்கும் சொல்கிறேன், அம்மா மருமகளாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாமியாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆனால் சுக்கிரன் பெண்களுக்குள்ளே இருக்கின்ற விவாதத்தை வைத்து ஏதாவது சண்டையை எழுப்பி விட்டுடாதீங்க. சூரியன் நீச்சமாக இருக்கு. சில பேருக்கு தலைவலி வரும், தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சில பேருக்கு முதுகு தண்டு வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் நல்ல காலம் என்று சொல்வேன். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள், புது அசைன்மெண்ட் கிடைக்கும், பணம் வந்து சேரும். ஸ்டூடெண்ட் சுமாரான காலம், ஆனாலும் நல்லா படிப்பீங்க. வயதானவர்கள் எல்லோருக்கும் சிறிய சிறிய நோய்கள் உருவாகும். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லி என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பாருங்க, மிதுன ராசிக்காரர்கள் பகவான் விஷ்ணுவை இந்த மாதம் கும்பிட வேண்டும். பகவான் விஷ்ணுவை கும்பிட வேண்டும். நாராயண நாமம் ஜபம் செய்ய வேண்டும். ரங்கநாதரை கும்பிட வேண்டும். இந்த மாதிரி பூஜை எந்த நாள் பண்ண வேண்டும் என்று பார்க்கும் பொழுது புதன்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயில் போகலாம், ரங்கநாதர் கோயில் போகலாம், ராமர் கோயில் போகலாம், கிருஷ்ணர் கோயில் போகலாம். அந்த கோயிலுக்கு போய் உட்காந்து நாம ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.